சுத்துதே சுத்துதே பூமி. டாடா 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 டாடா. ஹாய் ஹலோ வணக்கம். வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. சுக்கு சுக்கு சுக்கு. யார் அந்த first like? First like Rajasekar. வாங்கோ, வணக்கம் வணக்கம். சாப்பாடு சாப்பாடு மீன் கூட்டிருக்கு. இதயம் இதயம் பாக்குது. ம் ம், வரட்டும் வரட்டும். வேலை முடிஞ்சா? வேலையெல்லாம் முடிஞ்சா? சின்ன தம்பி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? ஹார்ட்டா? சுச்சு. ஹார்ட்ல இல்ல, அம்பு வச்சு இல்ல வச்சிருக்கு. இல்ல முடிஞ்சு நீங்க என்ன பண்ண? சும்மா சும்மா தான் இருக்கு. இதயம் எங்கே போயாச்சா? இதயம் வந்துட்டு கமாண்ட் இட்டுட்டு ஓடியாச்சா? ம் சாப்பிடணும் உங்க வீட் ம், அப்படியா? சரி சரி. ம். எந்த பொண்ணு? தமிழ்நாட்டு பொண்ணு தானே? ரெண்டு பொண்ணும் குழப்பம் இல்ல, சரியா? ரெண்டும் பெண்ணு தானே, ரெண்டும் குழப்பம் இல்லை. இது ஒரு சும்மா ஒரு காமெடிக்காக ஒரு ஷார்ட்ஸ் அத்திரதான், சரியா? ரெண்டு பெண்ணும் ஒண்ணுதான், ரெண்டும் குழப்பம் இல்லை. கேரளாவா இருந்தா என்ன, தமிழ்நாடு பெண்ணா இருந்தா என்ன, ரெண்டு பெண்ணும் ஒரு குழப்பமும் இல்லை. இது ஒரு சும்மா காமெடிக்கு அத்திரதான், சரியா? ம். எப்போதுமே நைட்டு டியூட்டி. அப்படியா? இதயம், இதயத்துக்கு பேர் என்னது? மறந்து போச்சு, திட்டிராத. கமெண்ட் காட்டல, எனக்கு தெரியுதே, கமெண்ட் போட்டது வருதே. இதயத்துக்கு வரலையா? கமெண்ட் காட்டலையா?
தமிழ்நாட்டு பெண்ணு தான் இருந்தாலும் கேரளா பொண்ணும் குழப்பம் இல்லை. சரி, நம்ம தமிழும் கெத்து தான், கேரளாவும் கெத்து தான். அதுக்காக எதுக்கு அடி வச்சு முட்டி மோதணும்? அது சும்மா காமெடி, அത്രதான். <laughs> பின்ன இதயத்துக்கு ஏன் அது என்னைக்கும் நைட்டு டியூட்டி மட்டும் வருது? கொழுந்தன் வந்து விட்டார். எல்லாரும் ஒரு ஜோரா கை தட்டுங்க. Tick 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 tick. கொழுந்தன்னு செல்லாத, நீ புது மாப்பிள்ளைன்னே செல்லு, சரியா? முத்துராம், நீ புது மாப்பிள்ளை, சரியா? ஆ, எல்லாரும் நல்லா இருக்குது. இதயம் இதயத்து பேர் என்ன சொல்ல துடிக்குது. இதயம் இதய பேரு மறந்து போச்சு, சாரி. பேர் என்னது? வாங்கோ. வணக்கம் தெய்வமே சேச்சி வணக்கம். ஓ பெறலாமே, அது என்ன கேட்கணுமா? ஏ கேட்டுட்டு தான் வருவீங்களா? மணி கேட்டுட்டு தான் வருமா? இதெல்லாம் இல்ல, நம்ம லைவ் இது, நம்ம விஎஸ்ஆர் லைவ். ஆ படிச்சு படிச்சு டியூஷன் போயிரு டியூஷன் போயிருக்கு. எப்போதுமே நைட். ஓ சரி சரி. அதனால தான் ராத்திரி கொஞ்சம் இதா இருக்கும்னு சொல்லிட்டா. என் பேர் இதயம். ஆ இதயம்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் ஒரு இதயம் உண்டு. இதயம்னு எல்லாருக்கும் தெரியும். உண்மையான பேர் என்னது? தருண் குவர குயில சேவல பார்த்து. ஐயோ, அது அங்க, இது இங்க. அப்படி இல்ல, இங்க இல்ல வந்து அப்படி கேட்கலாமா? சிச்சு. ஏ அது ஷார்ட்ஸ். அது உ, இது வேற. இப்படி இல்ல கேட்க கூடாது.
ஆமா, புது மாப்பிள்ளை தானே. என்ன ஆச்சு இந்த லைவ் ஏன் இப்படி போகுதுன்னே தெரியல. ம். சின்ன தம்பி அவர்களே சொல்லுங்க. சரி, இதயம் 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 இருக்கட்டும், இதயமாவே இருக்கட்டும், சரியா? சரி, என்ன சிரிப்பு? ஐயோ, பசின்னு இப்படி எல்லாம் செல்லலாமா? பசின்னு இப்படி எல்லாம் செல்லலாமா இதயம்? மனுஷன் வாழ்றதே எதுக்காக? இப்படி எல்லாம் பசிக்குதுன்னெல்லாம் செல்லலாமா? பசி எதுவும் இல்லையா? உண்மையில சீரியஸாவா? இதயம் சாப்பிட எதுவும் இல்லையா? திருமண பரிசா? நீ என்ன கேட்ட? சேவல் தானே கேட்ட. கல்யாணத்துக்கு விളിச்சியா? நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு சொன்னா நான் எப்படி வருவேன்? என்னது சுதா? இதே போடும்போது மேக்கப் கொஞ்சம் கம்மியா இருக்கா? போது மேக்கப் மேக்கப் எங்க இருக்கு? நிறைய இருக்கா? எங்க? சத்தியம் I promise, நான் பவுடரே போடலை. இப்போ முகத்தை கழுவிட்டு. இதயம் மேக்கப்பு நிறைய இருக்கு சொல்லுதியா, கொஞ்சம் இல்லைன்னு சொல்லுதியா? என்னது? சரி மணி.
சரி, எல்லாரும் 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 எல்லாருக்கும் ஒரு நாள் நம்ம வீட்டுல விருந்துண்டு. சரியா? எல்லா சகோதர சகோதரிகளுக்கும். சரியா? எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு நாளത്തെ விருந்துண்டு நம்ம இந்த சகோதரி வீட்டுல. சரியா? போதுமா? மியாவ் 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 நேரமே வந்தியா? நான் பார்க்க மாட்டேன், சாரி. இல்ல தமாசு ചേച്ചി. ஆ அது சோ குழப்பமில்ல குழப்பமில்ல. சரி, இப்படி சொல்லாம தாயே பசிக்குதுமா அந்த மாதிரி சொன்னா ஓகேவா? ஏ நான் நான் என்ன பண்ணும் நீயே சொல்லு இதயம். நம்ம இப்ப ஒன்றும் பண்ண முடியாது. ஐயோ பாவம் மட்டும் சொல்லலாம். அப்படியா? சரி சரி. பசி அது யாரும் சொல்லக்கூடாது, பாவம் அது. சரியா? ஓ, அந்த இதா, அந்த ஆ அந்த அது ஓ சரி. இப்ப புரிஞ்சு இப்ப புரிஞ்சு. நானும் என்னடா மேக்கப்பு கூடிச்சா அப்படியே நீ யோசித்தேன். அப்படிதான் பண் போட மாட்டல, போடலையே, போடாதே எப்போ என்ன ஏதோ செல்லதுன்னு நினைச்சேன். ஆமா, நல்ல நல்ல பல்ப் எல்லாம் உண்டு, நல்லா மின்னும். மியாகுட்டி வணக்கம் வணக்கம். வந்துரு வந்துரு. என்ன மியாகுட்டி பாத்தியா? நீ தானே சொன்ன லைவ் கரெக்டா ஒரு நேரம் போடணும் அப்பதான் வரும்னு. இங்க மியாகுட்டி இரவு என்ன சமையல்? மீன் கூட்டுருக்கு. ஸோ எஸ் சின்ன தம்பி கொடுங்க. ஆமா, எல்லாரையும் விളിச்சோம், எல்லாரையும். சகோதரருக்கு என்ன விருந்து, சகோதரிக்கு என்ன விருந்து? விருந்தா விருந்தா. ஆமா, எல்லாருக்கும் ஒரே விருந்து தான். எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
மணி இப்ப லைன் விரதம் இரு. ஓ ஓம் சொல்லிட்டு தவம் இரு. சேச்சி வீட்டுல போய் சாப்பிட போறேன் தவம் இருந்துட்டே இரு, சரியா? பழைய சாப்பா அது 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 என்ன பர்த்டேக்கு, சரியா? எனக்கு பர்த்டேக்கு தான் பழையது, சரியா? பழைய சோறும், பழைய சோறுன்னா சோறு வடிச்சு ஒரு தண்ணி ஊத்தி மறுநாள் தர, அதான் பழைய சோறு. மணி அஹ், எங்க வீட்டுல இருந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு, எனக்கு கையால சாப்பிடணும்னு சொல்லிட்டு இன்னிலிருந்து விரதம் இருக்குது. அதான் சொன்னேன், விரதத்தை கூட ஓம் தியானம் பண்ணி விடு என்று சொன்னேன். ஓம் மந்திரத்துக்கு அவ்வளவு பவர் இருக்குது இல்ல, அதான். மணி இப்பல இருந்தே ஆரம்பி, மூச்சு இழுத்து பிடிச்சியா, மூச்சு காற்று இழுத்து பிடிச்சிக்கோ மணி. மணி இருக்கியா? போயாச்சு பாவம். மணி எனக்கு எப்பவுமே சப்போர்ட். மியாகுட்டி உண்மையிலே இந்த ஷார்ட்ஸ்ல எல்லாம் கமெண்ட் எல்லாம் கரெக்டா போட்டுரும். பாவம், நல்ல ஒரு மனுஷன். நான் யாரையுமே போட்டு தள்ளணும் அப்படி ஒன்றும் ஆசை இல்லை. எல்லாம் பழைய சோறு பச்சை மிளகாய். ம். மணி ம். விருந்துன்னா அதுக்கு ஐயோ, அந்த விருந்து இல்ல, சாப்பாடு சோறு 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 போடுறது. கிராமத்து பையாவா? எங்க போயிருந்த நீ இவ்வளோ நேரம்? உன் லைவே காணல போ. இதான் என்ன சப்போர்ட் பண்ணியதா? லிங்க் வரலையா? நல்லா சப்போர்ட் பண்ணா போ. ம் ஒர்க்கு என்ன கேட்டாலும் ஒரு ரீசன் வச்சிக்க செல்லது கரெக்டா, சரியா? அப்புறம் நம்ம கிராமத்து பையன் வந்து கன்னியாகுமரியாக்கும், சரியா? தெரியுமா எல்லாருக்கும்?
வீடியோக்கு விதமா சமையல், ஆனா நேர்ல பழைய சாதம் தானா? ஆமா. எங்க விதவிதமா வேவிச்சியே? வே காலையில வேவிச்சியத ஒரு லைவ் போடு அத்தனைதான். லைவ் ப வேவிச்சதுக்கு லைவ் போடிய நான் இல்ல, லைவ் போட்டுட்டு வேவிச்சேன், அவ்வளவுதான். ரெண்டும் ஒண்ணுதான். வேவிச்சிட்டு லைவ் போட்டாலும் லைவ் போட்டுட்டு வேவிச்சாலும் ரெண்டும் ஒரே இதுக்கு தான் போய் சேரும். ஏதோ நம்ம காலையில வேவிச்சது போடுது அத்தனை. கவிதையா? எனக்கா? மணி எங்க? எங்கடா மணி கவிதை போட்ட? கவிதையை காணோம். எங்கடா? ஐயோ, கவிதையை நான் பார்க்கலையே. நம்ம எஃப் வந்தாதான் அந்த கவிதைக்கு பக்கத்துல வரும்ப எஃப் வருவான். எஃப் எங்க போயிருக்கானே தெரியல. ஊரை விட்டு எங்கேயாவது போனானா, நாடை விட்டு போனானான்னு தெரியல. ஒரு இடமும் காணல. லைவுக்கே ரெண்டு நாளா வரல. ம். மணி ஒன்னேன்னு போடு கவிதைய பாக்கட்டுமா? கஞ்சி வச்சுதியா? சரி சரி பையா, சரி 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 சரி. நான் சும்மா தான் சொன்னேன். வேலை பாரு, சரியா? குழப்பம் இல்லை. ஐயோ, மழையா? சரியான வெயில். என்ன மியா குட்டி கமாண்ட போயிடுச்சு. என்னாச்சு குமாரே? என்ன கோவப்பட்டுட்டு ஓடுதியா? தெரியும் தெரியும், நமக்கு ஃபுல்லா சப்போர்ட் ஒன்றும் பண்ண மாட்டேன். சும்மா ஏதோ லைவுக்கு வந்தோமா, ஒரு கமெண்ட போட்டோமா போவேன்னு நல்லாவே தெரியும். சரி, உங்களுக்கெல்லாம் வேற. ம், சரி சரி, அது அவரவர் விருப்பம். ஒரு பாப்பா கூட ரீல்ஸ் போட்டிங்களே, அதுல பாரு. ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம். பர்த்டே ஃபங்க்ஷன்ல உள்ளதா மணி? பர்த்டே ஃபங்க்ஷன்ல உள்ள வீடியோலையா? ஆ சரி, இதயம் போடலாம் போடலாம். சரியா, கண்டிப்பா போடுவேன்.
டேய் மியா குட்டி, உனக்கு இன்னைக்கு டியூட்டியா இல்லையா? எஸ், சரி பார்க்கலாம். அப்படி என்ன கவிதையா இருக்கும்? சரி சரி, இது லைவ் முடிச்சிட்டு தான் போய் பார்க்கலாம். சரியா? ஒரு மினிட் தான், லைவை கட் பண்ணிட்டு போட்டா ஒரு கால் வருது அர்ஜென்ட். ம், உடனே வந்துடும், யாரும் ஓடிடாதீங்க, உடனே வந்துடுவேன். சரியா?